தர்ம யுத்தத்துல மக்கள் செல்வாக்கு தம் பக்கம்தான்னு காட்டுறதுக்காக முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam, OPS தோற்கடிக்கிறதுக்காகவே எடப்பாடி தேர்ந்தெடுத்திருக்க Jeyaperumal, திமுக கூட்டணியில முஸ்லிம் லீகோட சிட்டிங் MP Navas Kani, இவங்க எல்லாரும் களமிறங்கி இருக்கிறதால மக்களவை தேர்தலில் கூடுதல் கவனம் பெற்றிருக்கு Ramanadhapuram மக்களவை தொகுதி. இவங்களோட சேர்த்து நாம் தமிழர் கட்சி நீயா நானா ஷோ மூலமா பிரபலம் அடைஞ்ச மருத்துவர் சந்திர பிரபாவை களமிறக்கி இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி பார்த்தா Ramanadhapuram தொகுதியில பதினெட்டு விழுக்காடுக்கு மேல் பட்டியலின சமூகமும் பதினேழு விழுக்காடுக்கு மேல் சிறுபான்மையின சமூகமும் இருக்காங்க. இங்க எழுபத்தி மூன்று சதவீதம் வாக்காளர்கள் கிராமப்புறங்களை சேர்ந்தவங்க. வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் தான் நகர்ப்புறத்துல வாழக்கூடிய வாக்காளர்கள். அறந்தாங்கி, திருச்சுழி, பரமக்குடி, திருவாடானை, Ramanadhapuram, முதுகுளத்தூர்னு மூன்று மாவட்டங்களை சேர்ந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இந்த சிங்கிள் மக்களவை தொகுதிக்குள்ள இருக்கு. இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள்ல நான்கு திமுக கிட்டையும் இரண்டு காங்கிரஸ் கிட்டையும் இருக்கு. சோ அதிமுகவுக்கு இடமே கொடுக்காம Ramanadhapuram த்தை தற்போதைக்கு தங்களுடைய கோட்டையா வச்சிருக்கு திமுக. இது மட்டும் இல்லாம தங்கம் தென்னரசு, ராஜ கண்ணப்பன்னு இரண்டு அமைச்சர்கள் இந்த தொகுதிக்கு உட்பட்டவங்க தான். இதனால திமுகவுக்கு கூடுதல் பலம் கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து பதினேழு முறை தேர்தலை சந்திச்சிருக்க இந்த Ramanadhapuram மக்களவை தொகுதியில ஆறு முறை காங்கிரஸ் கட்சியும், நான்கு முறை அதிமுகவும், மூன்று முறை திமுகவும், Muslim League, தமிழ் மாநில காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் சுயேட்சை தலா ஒரு முறையும் இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்குல நடந்த மக்களவை தேர்தலில் இங்க திமுக இருபத்தி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகளை மட்டுமே வாங்கியது. அதிமுக நாற்பது புள்ளி எட்டு விழுக்காடு வாங்கியது. இந்த தேர்தலில் கவனிக்க வேண்டிய விஷயம், பாரதிய ஜனதா கட்சி பதினேழு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளும் காங்கிரஸ் கட்சி ஆறு விழுக்காடு வாக்குகளும் வாங்கினதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த மக்களவை தேர்தலில் கடந்த முறை தனிச்சு நின்னு ஷைன் பண்ணின அதிமுக பாஜகவால கூட்டணி வச்சும் கூட அவங்க வேட்பாளர் நயினார் நாகேந்திரனால முப்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்கு வங்கியை தாண்ட முடியல. இதுக்கு காரணம் அமமுக சார்பில் சுயேட்சையா களமிறங்கின வி டி என் ஆனந்த். இவர் பதிமூன்று விழுக்காடு வாக்குகளை வாங்கி மூன்றாவது இடம் பிடிச்சாரு. கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு முக்குலத்தோர் சமூக வாக்குகளை கொண்ட இந்த தொகுதியில ஆனந்த் வாக்குகளை பிரிச்சு விட்டதால திமுக கூட்டணியில களமிறங்கின Muslim League வேட்பாளர் நவாஸ்கனி நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை இலகுவா வாங்கி வெற்றி பெற முடிஞ்சது. இது தவிர நாம் தமிழர் கட்சி களமிறக்கின புவனேஸ்வரி நான்கு புள்ளி முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இங்க தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளோட ட்ரெண்ட் என்னன்னு பார்க்கலாம். Ramanadhapuram மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள்ல திமுக கூட்டணி வாங்கிய வாக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு விழுக்காடு. அதே நேரம் அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டிடிவி தினகரனோட அமமுக வெறும் ஐந்து புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகளை மட்டும் வாங்கியிருக்க, நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி மூன்றாவது இடத்தை தட்டிட்டு போனதுதான். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு வந்தா இங்க திமுக கூட்டணியில கடந்த முறை களமிறக்கப்பட்ட நவாஸ்கனியே மீண்டும் களமிறக்கப்பட்டிருக்காரு. அவரோட வெற்றிக்கான பொறுப்பு ஒண்ணுக்கு இரண்டு அமைச்சர்கள் வசம் இருக்கு. ஒருத்தர் திருச்சுழி தொகுதியிலிருந்து வந்திருக்க தங்கம் தென்னரசு, இன்னொருத்தர் முதுகுளத்தூர் தொகுதியை சேர்ந்த ராஜகண்ணப்பன்.
தமிழ்நாட்டுல இருக்க மொத்த முஸ்லிம் மக்கள் தொகையில பதினான்கு சதவீதம் பேர் இந்த மாவட்டத்துல இருக்கிறது நவாஸ்கனி வெற்றிக்கு உதவ வாய்ப்பு இருக்கு. அதிமுகவை எடுத்துக்கிட்டா அங்க முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த Jeyaperumal களமிறக்கப்பட்டிருக்காரு. ஆனா இவருக்கு முன்னாடி இருக்க மிகப்பெரிய சவால் திமுக இல்ல, பாஜக கூட்டணியில சுயேட்சையா களமிறங்கி இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam. OPS தன்னோட சொந்த தொகுதியான தேனியை விட்டுட்டு Ramanadhapuram த்தை நோக்கி வர காரணமே அதிமுகவை மீட்க நடத்துற தர்ம யுத்தத்துல தன்னோட சமூகம் தனக்கு உதவுன்ற நம்பிக்கையில தான். அதனால இங்க ஓட்டுகள் பிரியறது உறுதி. ஓபிஎஸ்க்கு இருக்க இன்னொரு சிக்கல் அவரோட பேர்ல சுயேட்சையா களமிறங்கி இருக்க ஐந்து ஓபிஎஸ்கள். இந்த ஐந்து ஓபிஎஸ்களும் ஒரிஜினல் OPS தோற்கடிக்க முன்னாள் அமைச்சர் உதயகுமார் ஆட்களால களமிறக்கப்பட்டவங்க தான் ஒரிஜினல் OPS தரப்பு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. கட்சி பிரச்சனை பேரு பிரச்சனையை தாண்டினா சின்னத்திலையும் ஓபிஎஸ்க்கு பிரச்சனை இருக்கு. இரட்டை இலை சின்னத்தை வாங்கணும் அல்லது முடக்கணும்னு கடைசி வரை முயற்சி செய்த OPS அது முடியாம போகவே தனக்கு வாலி சின்னம் வேணும்னு கேட்டிருந்தார். இப்போ அந்த வாலி சின்னத்தை ஒச்சா தேவர் மகன் பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்கிட்டு ஒரிஜினல் ஓபிஎஸ்க்கு பலாப்பழத்தை ஒதுக்கி இருக்கு தேர்தல் ஆணையம். அதனால இந்த முறை நவாஸ்கனியை தோற்கடிக்கிறதுக்கு பதிலா எடப்பாடி தரப்பும் OPS அணியும் தங்களோட மக்கள் செல்வாக்க காமிக்க அதிகம் மெனக்கெடுவாங்கன்னு தெரியுது. நவாஸ்கனி கடந்த முறையை போல ஈஸியா ஜெயிப்பாரா? ஐந்து டூப்ளிகேட் ஓபிஎஸ்களுக்கு மத்தியில ஒரிஜினல் OPS நடத்தும் தர்ம யுத்தத்துக்கு Ramanadhapuram மக்கள் நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்களா? எடப்பாடி எதிர்பார்க்கிற மாதிரி முக்குலத்தோர் வாக்குகளை Jeyaperumal தன்னோட பக்கம் இழுப்பாரா? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விடை தெரியணும்னா ஜூன் நான்காம் தேதி வரை காத்திருக்கணும்.